விடியல் எப்போது தூத்துக்குடி மக்களுக்கு? தூத்துக்குடி மாநகராட்சி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்தும் பல்வேறு வசதிகளுக்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி நிர்வாகம் அடிப்படை வசதிகள் 90% முடிவடைந்து விட்டது என்று கூறியுள்ளது. ஆனால் தூத்துக்குடியில் நேற்று இரவு முதல் சிறிய அளவில் மழை பெய்து வருகிறது. ஆனால் இந்த மழைக்கு ரோடுகளில் தண்ணீர் தேங்கி பொதுமக்கள் செல்ல முடியாத சூழ்நிலையில் உள்ளது. அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்து கொடுத்துவிட்டோம் என்று கூறும் மாநகராட்சி நிர்வாகம் பழைய மாநகராட்சி அலுவலகம் முன்பு வெள்ளம் போல் மழைநீர் தேங்கி உள்ளது. அதுபோல ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, காமராஜர் கல்லூரி அருகில் உள்ள பகுதிகளில் மழைநீர் தேங்கி கிடப்பதால் பொதுமக்கள் வாகனங்களில் செல்ல மிகவும் சிரமப்படுகின்றனர். இதில் வேடிக்கை என்னவென்றால் மழைநீர் ரோடுகளில் தேங்கி கிடக்கும் எல்லா பகுதிகளிலும் பெரிய அளவில் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கால்வாய் வழியாக மழைநீர் செல்கிறதா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது. விடியல் அரசு என்று கூறும் தமிழக அரசால் தூத்துக்குடி மக்களுக்கு என்றைக்குதான் விடியல் கிடைக்குமோ என்ற ஏக்கத்தில் மக்கள் உள்ளனர். ஆகையால் தமிழக அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தூத்துக்குடி மாநகர் பகுதியில் வடிகால் அமைத்தும் மழைநீர் ரோடுகளில் தேங்குவது வியப்பாகவே உள்ளது. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.